Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் தேவைப்படுற வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேர்க்கடலைலாம் நம்ம வாங்குவோம்ல, இப்போ அதை வந்து நீங்கள் பச்சையாக வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா கடாயில் வறுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி துணிப்பையில் வந்து மாற்றிக்கோங்க. துணிப்பை அல்லது கேரி பேக் அல்லது க்ளீனான டவல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த வேர்க்கடலையை சேர்த்துருங்க. இப்போ இது ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நல்லா கை வச்சு வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஸ்கின்லாம் அப்படியே நல்லா ரிமூவ் ஆயிருங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம கா ஊதி விட்டோம்னா வீடெல்லாம் அப்படியே தோல் தோலாக ஆயிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக நமக்கு அந்த தோலை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஜல்லடை கரண்டி எல்லோரும் வீட்டில் இருக்கும்ல, ஃப்ரையிங் கரண்டி, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மேலே வச்சுட்டு இந்த வேர்க்கடலை இதில் சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி சளிச்சு விட்டோம்னா அப்படியே அந்த தோல்லாம் நல்லா கீழே வந்துடுங்க. தோல் தனியாக பருப்பு தனியாக அழகாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு இந்த வேர்க்கடலையோட ஸ்கின்னெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் அதிக அளவு வேர்க்கடலைலாம் வாங்கும்போது இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே நம்ம செல்லோ டேப் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே நமக்கு டைம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி பட்ஸை வந்து எவ்ரி டைம் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து மாட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் டக்குன்னு நமக்கு வேலை முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போல்லாம் நம்ம எல்லார் வீட்லேயும் நிறைய இந்த மாதிரி கட்டிங் போர்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் மேக்ஸிமம் வந்து உட்டன் கட்டிங் போர்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த உட்டன் கட்டிங் போர்டில் வந்து சீக்கிரமே ஃபங்கஸ் இந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூச்சி அரிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா, நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பவுடர் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தோலை நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே எட்ஜு எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நல்லா ஈரமே இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சதுக்கப்புறம் ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஈரம் இல்லாத கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து எப்பயுமே இந்த கட்டிங் போர்டில் ஃபங்கஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் எப்பயுமே க்ளீனாகவே இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஜீன்ஸ் பேண்ட் ஆகட்டும் நார்மல் பேண்ட் ஆகட்டும், அதில் இருக்கிற ஜிப்பு வந்து சம்டைம்ஸ் வந்து ஜாம் ஆகிக்கும். நமக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும் மாட்டுறதுக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக அந்த ஜிப்பை வந்து கழட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி வேசலைன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த ஜிப்புக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எந்த ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், மாட்டிக்கலாம். ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது பேண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம பேகு எல்லாத்துக்குமே இதே டிப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேண்ட்டெல்லாம் எப்படி ஈஸியாக மடச்சி வைக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ பேண்ட்டோட டாப் போர்ஷனை பாதி அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மடக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரைட் சைடு இருக்கிற கால் பகுதியை வந்து ஒரு நாலு மடக்கு மடக்கிக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்க கால் பகுதியை நாலு மடக்கு மடக்கிக்கோங்க. இப்போ அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கிறத வந்து இதே மாதிரி அதோட போர்ஷனுக்குள்ளே நல்லா நுழைச்சி விட்டுருங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நுழைச்சதுக்கப்புறம் உள்ளே கை விட்டு எந்த சுருக்கலும் இல்லாமல் அப்படியே எடுத்து விட்டுருங்க. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதை திருப்பி போட்டு அப்படியே ஒரு மடக்கு மடக்கிங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட பேண்ட்டு மடக்கியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் மடக்கி வச்சிங்கன்னா வார்ட்ரூப்பில் அதிக அளவு இடமும் அடைச்சிக்காதுங்க, சீக்கிரமாக களைஞ்சும் போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துகிற முறை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரொம்ப அழுக்காயிரும். அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி கொஞ்சமாக வாஷிங் லிக்விட் ஊற்றிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம அதை ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம ஸ்க்ரப் பண்ணாவே ஈஸியாக சுத்தமாக பளிச்சுன்னு போயிடும். இதுக்கு நம்ம ஸ்க்ரப்பர் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. பாருங்கள், இப்போ நான் ஸ்க்ரப் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த பிளாஸ்டிக் கவரை தூக்கி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியில் அலசிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி முறத்தெல்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற முறம் வந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா, இதே மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட் பிளாஸ்டிக் கவரை இந்த முறத்துக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இதை வந்து கலராமல் இருக்கிறதுக்கு பின்னாடி திருப்பி நல்லா முடிச்சு போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கூட்டி வாரி போடும்போது நமக்கு அடிக்கடி முறம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. இப்போ இந்த பேப்பர் அழுக்காச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுட்டு வேறு கவர் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு நல்ல எஃபெக்டிவான tips தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டு ஸ்வீட் பாக்ஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூடிக்கு மேலே வந்து கத்தியை நல்லா தீயில காமிச்சிட்டு இதே நல்லா ஹோல் போட்டுருங்க.
சுற்றி நல்லா
பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நல்லா ஹோல் போட்டுட்டேன். இப்போ நம்ம இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம ஸ்பூன்லாம் கண்ட இடத்துல போட்டு விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேடும் போது கிடைக்காது. ஸோ இதே மாதிரி ஸ்பூனை ஃபுல்லாக நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஈஸியாகவும் எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம், அப்படிலாம் டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். நமக்கு இனிமேல் ஸ்பூன் தொலைஞ்சே போகாது. ஸோ பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இதுக்குன்னு ஸ்பூன் ஆர்கனைசர்னு அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க தேவையில்லை. ஸோ நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஸ்வீட் பாக்ஸே நம்ம இப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நமக்கு சுடிதார் பேண்ட்டிலலாம் அடிக்கடி வந்து இந்த நூல் வந்து உள்ளே போய்க்குங்க. ஸோ அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா நூலையும் உருவிட்டு நம்ம ஊக்கு வச்சு எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி செய்யாமல் என்ன பண்ணோம்னா ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி சிஸ்ஸர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிஸ்ஸரை வந்து உள்ளே நுழைச்சி விட்டுக்கோங்க. எந்த இடத்துல வந்து அந்த நூல் இருக்கோ அந்த இடத்துல வந்து கையை வச்சு அழுத்திக்கிட்டு இந்த சிஸ்ஸரை வந்து உள்ளே கொண்டு போகும்போது லைட்டாக விரித்து விட்டு அந்த நூலை வந்து அப்படியே சிஸ்ஸரில் வந்து கேட்ச் பண்ணிக்கோங்க. கேட்ச் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்தோம்னா அழகாக ஈஸியாக வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஷ்டப்படவே தேவையில்ல. ஒரு செகண்டில் வந்து நம்ம நூலை வெளியே எடுத்துடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த நூல் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த நாடா ரெண்டு நாடாவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த பேண்ட்டில் வந்து ஒரு நாடாவை மட்டும் பிடிச்சி இழுக்கிறேன் பாருங்கள். ஆனால் இன்னொரு நாடா வந்து உள்ளேயே நுழையாது. அதுக்கு ரீசன் வந்து என்ன பண் பண்ணுறாங்கன்னா டெய்லர்ஸ் வந்து அந்த ஒரே ஒரு பாகத்தை மட்டும் தச்சு விட்டுறாங்க. அதாவது இந்த நாடா இருக்கிறதுக்கு பின்னாடி பேக் சைடில் அப்படியே ஸ்ட்ரெயிட் பேக் சைடில் வந்து அப்படியே தச்சிடுறாங்க. நாடாவையும் அந்த நாடாவை சேர்த்து அப்படியே அந்த துணியோட தச்சிடுறாங்க. அதனால் வந்து நமக்கு நாடாவை உள்ளவே போகவே போகாதுங்க. ஸோ நீங்கள் ஏதாவது டெய்லர்கிட்ட கொடுத்து தைக்கிறதா இருந்தால் பேண்ட்டில் தைக்கும்போது இந்த மெத்தடில் தைச்சிக்கோங்க. ஸோ என்ன நம்ம எப்படி பிடித்து இழுத்தாலுமே நமக்கு நாடா உள்ளேயே போகாது. ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இனிமேல் நீங்கள் சுடிதார் தைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தடில் தைச்சிக்கோங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் நீங்கள் தைப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ இந்த மெத்தடில் தைச்சிக்கிட்டிங்கன்னா இனிமேல் நாடா ப்ராப்ளமே இருக்காது. ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நகை கடையில் நம்ம நகை வாங்கும் போது இந்த மாதிரி பர்ஸ் கொடுப்பாங்க. அதில் இந்த மாதிரி வெல்வெட் பர்ஸ்லாம் சில சமயம் நமக்கு கொடுப்பாங்கங்க. சின்ன பர்ஸாக தான் இருக்கும். இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த பர்ஸில் வந்து ஒரு கைப்படியை அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை தவால தோசைலாம் வார்த்துருப்போம்ல, அதுக்கப்புறம் தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பர்ஸை வந்து அதில் வச்சு விட்ருங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. நல்லா அந்த பர்ஸ் வந்து உள்ளே இருக்கிற அரிசி நல்லா ஹீட் ஏறிடும். இப்போ வந்து நமக்கு கை கால்களில் எங்கனையாவது வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு பெயின் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா அரிசிக்கு வந்து அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்குது. அதே மாதிரி பெயினையும் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த burner எந்த அளவுக்கு ரொம்ப கறி பிடிச்சி போயிருக்குன்னு கை வச்சு சொரன்னா கூட நமக்கு வரமாட்டேங்குது. அந்தளவுக்கு ரொம்ப கறி பிடிச்சிருக்கு. இதை எப்படி புதுசு போல் மாற்றலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் ஹார்பிக் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால் கப் வினிகர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் burner வந்து ரெண்டு மூணு பர்னரை மொத்தமாக கழுவ போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஹார்பிக்கும் வினிகரும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிங்கிள் தான் எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த சொல்யூஷன் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த burner வந்து அந்த வினிகருக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா அது ரியாக்ட் ஆகுது பாருங்கள். அப்படியே அந்த கறிலாம் உங்களுக்கு போகிறது அப்படியே தெரியும் பாருங்கள். ஸோ இதை அப்படியே ஒன் ஹவர் விட்டுருங்க.
பாருங்கள், நான் ஆஃப் அன் ஹவரில் ரிசல்ட் காமிச்சிருக்கேன்.
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
ஓரளவுக்கு போயிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த விரலை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தாவே அந்த கறி அப்படியே போகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த நகத்தை வச்சு சுரண்டினா கூட அந்த கறி போகலை. இப்போ லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்தாவே அந்த கறி போகுது பாருங்கள். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும், அதாவது டோட்டலாக ஒன் ஹவர் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒன் ஹவர் ஆயிடுச்சு, மேக்ஸிமம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக லிக்விட் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. ரொம்ப கை வச்சு அழுத்தம் கொடுத்து கை வலிக்க வலிக்க மாங்கு மாங்குன்னு தேய்க்க தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம தேய்ச்சாச்சு. இதை வந்து நான் கழி தண்ணியில் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக பளிச்சுன்னு பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். சில பேருக்கு ஹார்பிக் யூஸ் பண்ணுறதுனால
கையில் அலர்ஜி அந்த மாதிரி அரிப்புலாம் ஏற்படும். ஆனால் இதை வந்து நம்ம வினிகர் ஊற்றி டைலூட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எந்த விதமான அரிப்போ அலர்ஜியோ ஏற்படாது. ஸோ தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு கிச்சன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிருங்க. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸே அதிகமாக செலவாகாதுங்க, நல்லா மிச்சப்படுத்த முடியும். ஸோ இதே மாதிரி சொல்யூஷனை பயன்படுத்தி நீங்களுமே வந்து நல்ல கரிப்பிடிச்ச burner ஐ கூட நல்லா புதுசு போல் மாற்றிடலாங்க. இதுக்குன்னு நீங்கள் தனியாக சொல்யூஷன் வாங்க தேவையில்ல. நம்ம வீட்டில் எப்பயுமே வினிகர் ஹார்பிக்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம் burner எப்படி இருக்குது, சுத்தம் பண்ணதுக்கப்புறம் எப்படி புதுசாக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு கப் பச்சை பயிறு சேர்த்து விடுறேங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் கேழ்வரகு சேர்த்து விடுறேங்க. எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிறு அளக்குறீங்களோ அதே கப்பில் தாங்க கேழ்வரகையும் அளந்துக்கணும். இப்போ பச்சை பயிறு ஐம்பது கிராம், இப்போ ராகி ஐம்பது கிராம், ரெண்டுமே சேர்த்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் செய்கிற அளவு வந்து இன்றைக்கி மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், நார்மல் டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேங்க. வெந்தயத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கசப்பு சுவை கொடுத்துரும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா ராகியில் வந்து நிறைய கல் மண் தூசுலாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மூணு டைம் நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ ராகியும் பச்சை பயிரும் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பயிறு வகையெல்லாம் ஊற வைக்கிறச்ச ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றினாதாங்க நல்லா உபரி ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிடணும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுருங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா தோசை ஸ்மூத்தாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். அதனால் நான் இன்றைக்கி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடுறேங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பச்சை பயிரும் ராகியும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இது கூடயே கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேங்க. அதிக அளவு சேர்க்க வேண்டாம், கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிறு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கால் கப் தேங்காய் துருவல் சேர்க்குறீங்க. தேங்காய் துருவல் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ ஒரு சிறிய பச்சை மிளகாய் சேர்த்து விடுறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே அரை துண்டு இஞ்சி எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் சேர்த்துடலாங்க. மூணு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம். நெக்ஸ்ட்டு இது கூடயே ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டேன். இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருங்காயத்தூள்லாம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் பயிரை சேர்த்துருக்கிறதுனால வயிற்று பொறுமல், டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் ரெண்டு டைம் அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா சரியாக அரைப்படாது. அதனால் ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிடணுங்க. நிறைய அளவு தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் ஃபைனாக அரைச்சிட்டு வந்துட்டு உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ எகெயின் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸி ஜாரை அழைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ மாவோட பதம் பார்த்தீங்கன்னா நார்மல் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க.
அப்போ தான் ஸ்மூத்தாக தோசை வார்க்க வருங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இதை புளிக்க வைக்க தேவையில்லைங்க. உடனே நம்ம தோசை வார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு தோசை தவா எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு நான்ஸ்டிக் தோசை தவா தாங்க எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ தவா ஹீட் ஆகவும் இப்போ ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து அப்படியே வார்த்து விடுங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக ஈஸியாக வார்க்க வருங்க. நீங்கள் நார்மல் கடாய் எடுத்தீங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் லைட்டாக வந்து ஆயிலை டிப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக வைப் பண்ணி விட்டுருங்க. வைப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஈஸியாக வார்த்து விடுங்க. நல்லா மடிப்பே இல்லாமல் ஸ்மூத்தாக ஈஸியாக வார்க்க வருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. டயட்டில் இருக்கிறவங்க ஆயிலை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. தோசை வார்க்கிறச்ச சிம் பண்ணிவிட்டு தோசையை மூடி வைக்கிறச்ச ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ராகிலாம் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து ராகி மாவு வந்து நல்லா வெந்து வரணுங்க. ஸோ வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ராகியை வந்து வே நல்லா வேக வைக்காமல் சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற உடல் உபாதைகள்லாம் வருங்க. அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்காவது இந்த தோசையை நல்லா வேக வச்சு தாங்க சாப்பிடணும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
அதுவும் இல்லாமல் இந்த ராகியோட ஸ்மெல் நல்லா கம கமன்னு வருதுங்க.
லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகணும். இந்த அளவுக்கு நாம் இதை வேக வச்சுக்கணும். இப்போ திருப்பி போட்டுடலாங்க. நல்லா ஸ்மூத்தாக எடுக்க வருங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட கிறிஸ்பியான ராகி பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு எகெயின் நீங்கள் தோசை வார்க்கிறச்ச ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக வந்து இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கோங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு இதே மாதிரி ஒரு க்ளீன் கிளாத்தை வச்சு அப்படியே லைட்டாக வைப் பண்ணிடுங்க. எண்ணெய் எதுவும் தடவ வேணாம். க்ளீன் கிளாத்தை வச்சு வைப் பண்ணிடுங்க. நான்ஸ்டிக்காக இருந்தாலும் நார்மல் கடாயாக இருந்தாலும் இதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க. க்ளீன் கிளாத்தை வைப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றுங்க. ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வார்க்க வருங்க.
பாருங்கள், எந்த இடத்துலையும் மடிப்பு விழுகாது, ஸ்மூத்தாக வார்க்க வரும். இப்போ உடனே நாம் இதில் கொஞ்சமாக ஆனியனை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடயே நெக்ஸ்ட்டு கேரட் துருவலை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதே மாதிரி கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் அது கீழே விழுகாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சிடணுங்க. கம்ப்ளீட்டாக மீடியமில் வச்சுருங்க. மீடியம் வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த ராகியோட ஸ்மெல் நல்லா வெந்து வருங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா கம கமன்னு வாசனை வருதுங்க. இந்த ராகி வெந்துருச்சுன்னா நல்லா கம கமன்னு வாசனை வரும். ஸோ ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கண்டிப்பாக நம்ம வேக வச்சுக்கணுங்க. இப்போ நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கிறிஸ்பியான
ராகி பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ப்ளைனாகவும் சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். இது கூடயே நான் வெண்டைக்காய் காரக்குழம்பும் செஞ்சுருக்கேங்க. இது கூடயே நம்ம இட்லி பொடி கூட வச்சுக்கலாங்க. எது வேணாலும் தொட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் காரசாரமான கார சட்னி கூட வச்சுக்கலாங்க. மேக்ஸிமம் தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.